உங்களால இந்த கள்ளச்சாராயத்தெல்லாம் ஒழிக்கவே முடியாது. அட பிளாஸ்டிக் பாட்டில ஒழிங்கன்னு சொல்லி மூக்குக்கு போர்டு வச்சிங்களே, உங்களால ஒரு பிளாஸ்டிக் குப்பை ஒழிக்க முடிஞ்சுதா? அப்புறம் தேர்தல் வந்துருச்சுல்ல, அதனால 10 லட்சம் என்னங்க, ஒரு ஆளுக்கு 1 கோடி கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்கு போட்டி போட்டு. நம்ம நாடு ரோடு முழுக்க முக்குக்கு முக்கு மதுக்கடையை திறந்து வச்சிருக்கிறானே, அதெல்லாம் உங்களுக்கு தவறா தெரியலையா? இது ஸ்லோ பாய்சனுங்க. இவன் இன்னைக்கே செத்துருவான், இவன் 5 வருஷம் கழிச்சு சாவான். அன்பு வணக்கங்க. நான் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு படம் இயக்கி நடிச்சிருக்கேன். அந்த படத்து பேர் வந்து கவுண்டம்பாளையம். ஸோ இந்த படம் வந்து முழுக்க முழுக்க கோவை பகுதிகளே எடுக்கப்பட்டது. அதனால இந்த கொங்கு மண்டலம், அது மட்டும் இல்லை குறிப்பாக கோவையினுடைய காவல் தெய்வமாக மதிக்கிற அம்மன் கோணியம்மங்கிட்ட வந்து மனசார வேண்டிக்கிட்டு இந்த படத்தினுடைய ரிலீஸ் தேதியை அறிவிக்கிறேன். வர்ற ஜூலை 15 இந்த படம் ரிலீஸ் ஆகும். என்னென்னா, இது ஒரு பெற்றோர்களுக்காக, ஒரு பெண் பிள்ளைகளுக்காக, அதுவும் நாடக காதலை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த படம் கட்டாயமாக அது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு படமாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த படத்தை நான் இன்னைக்கு அம்மன் காலடியில் சமர்ப்பித்து அது உங்களுக்கு சொல்கிறேன். ஜூலை 5ஆம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும். தமிழகம் எங்கும் ஜூலை 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகும். கட்டாயமாக நீங்கள் இந்த படங்களுக்கு, இதை போன்ற ஒரு நல்ல படங்களுக்கு நீங்கள் பேராதரவு கொடுக்கணும். என்னென்னா, இதில் பெரிய உச்சபட்ச நட்சத்திரங்கள்லாம் பெருசாக இல்லாட்டி கூட ஒரு ஒரு தாய்மார்களுடைய கண்ணீர் இந்த படத்தில் இருக்குது, ஒரு ஒரு பெத்தவங்களுடைய கண்ணீர் இந்த படத்தில் இருக்குது, ஒரு ஒரு படிக்கிற பிள்ளைகளுடைய எதிர்காலம் இந்த படத்தில் இருக்குது. இந்த படத்தில் இதுதான் பெரிய ஸ்டார்னு நான் சொல்லுவேன். அதனால தயவுசெய்து தமிழக மக்கள் நீங்கள் எல்லாரும் இந்த படத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும். கட்டாயமாக மனமாற வேண்டிக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் தினந்தோறும் பார்க்கலாம், பெண்கள் படிக்க போகிற காலத்துலேயும் சரி, ஒரு பெண் பிள்ளை இன்னைக்கு வளர்த்து அந்த பெண் பிள்ளையை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு திருப்பி கூப்பிடுறதுங்கிறது பெரிய கஷ்டம் இன்னைக்கு. ஸோ இந்த பெண் பிள்ளைகளை பாதுகாப்புக்கு மையப்படுத்தி பெண் பிள்ளைகளுக்கு நடக்கிற அவலங்களை முன்னிறுத்தி தான் இந்த படம் எடுத்திருக்கோம். இது நாடக காதல், முக்கியமாக நாடக காதலை விழிப்புணர்ச்சி போனது. சமூக நீதிங்கிறது என்னது? முதல் சமூக நீதியே தவறு. எப்படி தவறுங்கிறீங்க? ஒரு செல்போன் காணாமல் போச்சுன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, கார் காணாமல் போச்சுன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, உங்க செருப்பு காணாமல் போச்சுன்னா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. அந்த வழக்கெல்லாம் எடுத்துக்கிறீங்கல்ல. பெத்தவங்க கஷ்டப்பட்டு ஒரு பிள்ளையை பெற்றாங்கன்னா அந்த பிள்ளை காணாம போகுது, அந்த பிள்ளை ஒருத்தன் தூக்கிட்டு போறோன்னா அதுக்கு என்னங்க பாதுகாப்பு? நீங்களாம் ஒரு 4 பேர் போய் கையெழுத்து போட்டால் அந்த பிள்ளை கல்யாணம் ஆயிடுமா? அப்ப பெத்தவங்களுடைய நிலை, பெத்தவங்களுடைய வலி, அவங்களுடைய கண்ணீர் என்ன? என்னைக்கு இந்த சமூக நீதி சமூக நீதினு சொல்லி ஏமாத்துறாங்களோ அந்த சமூக நீதி போராளிகள் எல்லாருமே தயவு செஞ்சு தான் குடும்பத்துல ஒரு சுயமரியாதை கல்யாணம் தம் மகளுக்கு பண்ணிட்டு அடுத்தவன் மகளுக்கு பண்ணா ரொம்ப சிறப்பு. சுத்த தமிழன், ஒரு தூய்மையான இந்தியன், இந்து, உண்மைதானே? என் பிறப்பை நான் மாத்திக்கவே முடியாதுல்ல. சொல்லுங்க.
kallakurichi சம்பவத்துல உயிரிழந்தவங்களுக்கு
ம்
ஆளுங்கட்சியான திமுகவும் எதிர்கட்சியான அதிமுகவும் மாறி மாறி அவங்களுக்கான அந்த உயிரிழந்தவங்களுக்கான நிதியுதவி கொடுக்கறது, ஒரு சில கட்சிகள் வந்து அதை நிதியுதவி கொடுக்கறதை எதிர்க்கிறது அப்படின்ற ஒரு இது ஒன்று போயிட்டு இருக்கு.
ம் ம் இன்னும் இப்போ 20 மாதம் தான் அங்கே தேர்தல் இருக்கு இல்லையா? தேர்தல் வந்துருச்சுல்ல, அதனால 10 லட்சம் என்னங்க, ஒரு ஆளுக்கு 1 கோடி கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்கு. போட்டி போட்டு ஏன்டா கொடுக்குறீங்கன்னு ஒரு குரூப்பும் எவ்வளவு கொடுமைன்னு யோசிச்சிங்களா? எவ்வளவு பாருங்க, அந்த உயிர்கள்லாம் டிவியில பார்க்கும்போது கண்ணீர் அப்படியே மனசே கஷ்டமா இருக்குங்க. உண்மையாகவுமே பயங்கர வருத்தமா இருக்கு. எத்தனை உயிர்கள் பலியாது பாருங்க. நீங்க எல்லாரும் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துட்டாங்கிறதுக்காக கோவப்படுறீங்க. நம்ம நாடு ரோடு முழுக்க முக்குக்கு முக்கு மதுக்கடையை திறந்து வச்சிருக்கிறானே, அதெல்லாம் உங்களுக்கு தவறா தெரியலையா? இது ஸ்லோ பாய்சனுங்க. இவன் இன்னைக்கே செத்துருவான், இவன் 5 வருஷம் கழிச்சு சாவான். ஸ்லோ பாய்சனுங்க. இது என்ன ஒரு பெரிய மாற்றம்? உங்களால இந்த கள்ளச்சாராயத்தெல்லாம் ஒழிக்கவே முடியாது. அட பிளாஸ்டிக் பாட்டில ஒழிங்கன்னு சொல்லி மூக்குக்கு போர்டு வச்சிங்களே, உங்களால ஒரு பிளாஸ்டிக் குப்பை ஒழிக்க முடிஞ்சுதா? அப்புறம் எப்படி கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும்? இந்த கையாலாகத்தனம் வந்து எல்லாம் மனிதர் கேவலமா இருக்குதுங்க. உண்மையா கஷ்டமா இருக்கு. இது யாருக்கும் தெரியாம நடந்திருக்காது. சாமி எப்படி சாமி
சாத்தியமா? ஒரு சினிமால ஒரு கருத்தை வந்து நீங்க எடுத்து சொல்லிடுறீங்க, அது குறைந்த பட்ஜெட்டா இருக்கலாம், பெரிய பட்ஜெட்டா இருக்கலாம். ஆட்சி முறைங்கிறது சமூகத்துல வந்து ஒரு மாற்றத்தை உடனே நீங்க கொண்டு வரலாம் நம்புறீங்களா? அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா?
நீங்க நினைச்சா முடியுங்க. இது என்ன சிகரெட் குடிக்கிறவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க தெரியுமில்ல, கொஞ்சம் கொஞ்சமா விட்டுருவேன், லைட்டை விட்டீங்கன்னா பிரச்சனை ஆகிடும், கொஞ்சம் கொஞ்சமா ட்ரிங்க் போட கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்குவேன். விடுனா விட்டுரு, விடுனா விடு. என்ன சாமி இது இருக்கு? அதுக்கு தானே தங்கம் ஓட்டு. என்னுடைய இயலாமையை காப்பாத்துறதுக்கு தானே ஆபத் பாண்டவர்கள், என்னுடைய கதாநாயகர்களே ஆட்சியாளர்கள் தானே. என்னை காப்பாத்துற அப்பா அம்மாவும் அவங்க தானம்மா. அந்த வேலையை செய்வதற்கு தான் அவங்க. நீங்க அதை முடியலன்னா இறங்கி வீட்டுக்கு போயிடலாமே. அது எப்படி? அது அதை செய்யணுமே, அதை மாத்தி தானே ஆகணும். நீங்க ஒரு ஹோட்டலுக்கு போய் 2 இட்லி கொடுங்க தானே கேட்குறீங்க, ஒரு கால் பாட்டில் விஷம் கொடுன்னா கேட்குறீங்க. உங்களுக்கு தெரியாதா விஷம் எது இட்லி எதுன்னு தெரியாதா? அதனால ஆட்சியாளருக்கும் தெரியும் சாமி, ரோடு போட்டா கொள்ள, பள்ளிக்கூடம் கட்டினா கொள்ள, தண்ணியில கொள்ள, சாராயத்துல கொள்ள, சிகரெட்ல கொள்ள, கொள்ள முடிஞ்ச வரைக்கும் எப்படி சம்பாதிக்கும் தான் சாமி நடக்குது. அந்த மாற்றங்கள் வரணும் தான் நான் சொல்றேன். அதுல இருந்து ஆட்சி மாற்றத்துக்கே முடியாது அப்படின்னா அதை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுல
நீ வரக்கூடிய படங்கள் மூலம் வந்து இந்த மாதிரி அரசியல் எதிர்க்கான கருத்துக்கள், ஆட்சி மாற்றத்துக்கான இந்த மாதிரி முன்னெடுப்பா இருக்கும்.
இல்லை, கண்டிப்பாங்க. ஒரே நம்ம ஒரு படம் எடுக்கிறோம், நம்ம பொழுதுபோக்குறதுக்கு சினிமா வர்றதுங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்கு. இருந்தாலும் நம்மளால முடிந்த வரைக்கும் ஏதாவது ஒரு கருத்துக்களை ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு நல்ல விஷயங்களை மக்கள் மனசுக்கு கொண்டு போய் சேர்க்கறது நம்முடைய கடமை இல்லையா? அது கட்டாயம் அதை செய்யணும்னு நான் விரும்புறேன் சாமி. அது என் மனசுக்கு அதான் நினைக்கிறேன் நான்.
நெருக்கடி வந்து எப்படி இப்போ வந்து முன்னணி நடிகர்கள் எல்லாம் பல பேர் வந்து அவங்க படத்துக்கு இடையூறாக பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்க இந்த மாதிரி பேசும்போது ஒரு நெருக்கடி வந்தா எப்படி?
ஏங்க, இப்போ நான் எடுக்கிற இந்த கவுண்டம்பாளையம் படத்துக்கும் இந்த ஜூலை 5ஆம் தேதி வர்ற இந்த கவுண்டம்பாளையம் படத்துக்கும் பல நெருக்கடி, பல தடைகள் இருக்குதானே செய்யும், இருக்குதானே சாமி செய்யும். என்ன பண்ணிடுவான்? இது பாருங்க, ஒரு முறை வாழ்க்கை சாமி. தப்பு செய்யறவனுக்கு, கெட்டது பண்றவனுக்கு இவ்வளவு தில்லு தைரியம் இருந்தா, நல்லதா நினைக்கிற எனக்கு அதை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.